Hi hello friends, welcome to my video. இப்போ நீங்கள் டைட்டிலில் பார்த்துருப்பீங்க, ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா மதிப்புள்ள பொருள் இலவசம் அப்படின்னு. அதை பற்றி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போவோம். இப்போ நம்ம மாடி தோட்டத்தில் தான் அந்த ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா மதிப்புள்ள பொருள் இருக்குது. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த உங்களுக்கு வீடியோவில் தெரிகிற செடி தான். இதுக்கு பேர் சொடக்கு தக்காளி. இது நிறையா பார்த்தீங்கன்னா ரோட்டோரத்தில் இருந்திருக்கலாம். ஆனால் இதுக்கு அவ்வளவு மருத்துவ குணங்கள் நிறைஞ்சது அப்படின்றாங்க. இது நீங்கள் ஆன்லைனில் வாங்கன்னு நினச்சா கூட வாங்கலாம். ஆனால் கிலோ ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவான்னு போட்டிருக்கோம். இந்த ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா மதிப்புள்ள பொருளை நம்ம வீட்டிலேயே ஈஸியாக வளர்க்கலாம். அதனால தான் அது முற்றிலும் இலவசம் அப்படின்னு சொன்னேன். நீங்கள் வீடியோவில் பார்த்தீங்கன்னா தெரியும் எவ்வளவு சொடக்கு தக்காளி இருக்குது ஒரு செடியில் அப்படின்னு. இந்த மாதிரி எங்கள் வீட்டில் ஒரு ரெண்டு செடி இருக்குது, அதுவே போதுமானது தான். டெய்லியும் ரெண்டு ரெண்டு எடுத்து பிள்ளைகளை கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இதில் பார்த்தீங்கன்னா எவ்வளவு பெருசாக வளர்ந்துருக்குன்னு பாருங்க. இதை வளர்க்குறதுக்கு பெருசாக ஒன்றும் தேவையில்ல. ஒரு க்ரோ பேக், நீங்கள் வீடியோவில் பார்க்குற மாதிரி இருக்க ஒரு க்ரோ பேக், நல்ல மண் இருந்தால் போதும். இதுக்கு எந்த மெயின்டெனன்ஸுமே தேவையில்ல, உரம் போடணும் அப்படின்லாம் தேவையில்ல. அதுவே நல்லா பெருசாக வளரும். இதை எல்லாரும் வளர்க்கணும், வளர்த்து யூஸ் பண்ணிக்கோங்க.